Hello friends, welcome to Ini view. இன்றைக்கி கொங்கு நாட்டு ஸ்பெஷல் வெண்டங்காய் புளிக்குழம்பு செஞ்சுருக்கிறேங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வெண்டங்காய் புளிக்குழம்பு வைக்கிறதுக்கு கால் கிலோ வெண்டங்காய் பாருங்க, நாட்டு வெண்டங்காய் எடுத்து அரிஞ்சு வச்சுருக்குறேங்க. இதை நாம் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வணக்கிக்கலாங்க. வெண்டங்காய் வணக்கிறதுக்கு ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் வச்சுருக்குறேங்க. அது ஆயில் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். இப்படி வணக்கிக்கிட்டால் வளவளப்பு இல்லாத இருக்குங்க. வெண்டங்காய் வதங்கிருச்சுங்க, எடுத்து கொட்டிக்கலாம். வெண்டைக்காய் புளிக்குழம்பு தாளிச்சிக்கலாங்க. அதுக்கு அடுப்பு பற்ற வச்சு கடாய் வச்சுருக்கிறேன். ஆயில் கொஞ்சம் ஊற்றிக்கலாங்க. ஒரு மூணு ஸ்பூன் ஆயிலு, கால் ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாங்க. நாலு வரமிளகாய் கிள்ளி வச்சுருக்குறேங்க, அது போட்டுக்கலாம். ஒரு பத்து சின்ன வெங்காயத்துக்கு மேலே கட் பண்ணி வச்சுருக்குறேங்க, அது போட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகா போட்டுக்கலாம். கருவேப்பிலை தழை ஒரு கத்து போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். மூணு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்குறேங்க, அது போட்டுக்கலாம். தக்காளி வாங்குறதுக்கு கல்லுப்பு கொஞ்சம், மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாங்க, கால் ஸ்பூன்.
தக்காளி பழம் நல்லா வதங்கிடுச்சுங்க. பெரிய கோழி முட்டை சைஸ் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்குறேங்க, அதை ஊற்றிக்கலாம். தக்காளி பழம் போட்டதுனால கொஞ்சம் தண்ணி மாதிரி தாங்க கரைச்சி வச்சுருக்கிறேன். கொதிக்கட்டுங்க. புளி கொதிச்சிருச்சுங்க. நம்ம வணக்கி வச்ச வெண்டைக்காயை போட்டுக்கலாம். நாங்கள் புளிப்பு கம்மியாக சாப்பிடுவோங்க, அதனால் தண்ணி மாதிரி ஊற்றினேன். நீங்கள் வந்து புளிப்பு அதிகமாக சாப்பிட்ற மாதிரி இருந்தால் கெட்டியாக புளி கரைச்சி ஊற்றிக்கலாங்க. புளி தண்ணியிலே வேகட்டுங்க. பாருங்கள், வெண்டைக்காய் நல்லா வெந்து வந்துடுச்சுங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கிக்கலாம். ஆனால் வெண்டைக்காய் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.